Hi friends, welcome to Sokkathangam channel. இன்னைக்கு வந்து நம்ம பிரியாணி ரெசிபி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து குக்கரில் பிரியாணி செய்யலை, நம்ம தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது ஃபஸ்ட்டு வந்து கால் லிட்டரு ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கிறேன். கால் லிட்டரு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்குங்க. இது கூட நெய் சேர்த்துக்கிறவங்க நெய் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து நெய் சேர்த்துக்கல இன்னைக்கு. நான் வந்து இன்னைக்கு ஆயிலில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அப்புறம் அந்த அன்னாச்சி பூ, அப்புறம் அந்த ஸ்டார் இருக்கும் பார்த்தீங்களா, அது இது எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் அதை எல்லாத்தையும் நல்லா போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சோம்பு. இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பெரிய வெங்காயம், நாலு பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் போட்டு சேர்த்து நல்லா வணக்கி வணக்கிக்கலாம். இந்த பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா செய்யறது நம்மளுக்கு ரொம்பவே ஈஸி. அதாவது குக்கரில் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம தம் கட்டி பிரியாணி செய்கிற அளவுக்கு அந்த டேஸ்ட்டு வராது, அந்த மனமும் வராது. இதுன்னு எப்படி செஞ்சோம்னா நம்ம அந்த ஹோட்டல் ஸ்டைலெல்லாம் விற்கிற மாதிரி இருக்கும். அப்போ அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து நம்ம வந்து கட் பண்ண வேண்டாம், அப்படியே முழுசாவே சேர்த்துக்குங்க. அதையும் போட்டு நல்லா சேர்த்துல நல்லா வதக்கிக்கலாம். இது அப்பப்போ வந்து நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா வந்து நம்ம சட்டி வைக்கும்போது விறகு விறகடுப்புல செஞ்சாதான் வந்துட்டு தீ வந்து எல்லா பக்கமும் பரவி எரியும் போது கரெக்டாக வரும். இது சிலிண்டர்னால ஒரு சைடு தான் எரியும். அதனால வந்துட்டு அப்பப்போ வந்து வணக்கி விட்டே இருங்க. ஏன்னா சென்டர்ல மட்டும் எரியும் போது சென்டர்ல மட்டும் தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அப்பப்போ இது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வந்து வணங்கிரட்டும். நம்ம பிரியாணிக்குன்னு எடுத்து எந்த குழம்புக்கு எடுத்தாலும் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா வணங்கினாதான் நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு நான் அரைச்சி வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. வெள்ளை பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பூண்டுல நான் ரெண்டு பூண்டு எடுத்திருக்கிறேன். இஞ்சி வந்து வந்து ஐம்பது கிராம் இஞ்சி எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு கிலோ அரிசிக்கு மேல போறதுனால இதெல்லாம் வந்து அதிகம் சேர்க்கும் போது தான் நல்லா இருக்கும். இப்போ அதெல்லாம் சேர்த்து உரிச்சு நான் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் வேணாதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டு அதையும் நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்து ஒன்னே கால் கிலோ ஊற வச்சிருக்கிறேன். நீங்க பாஸ்மதி ரைஸ்லயும் எடுத்து நீங்க செஞ்சுக்கலாம். சாப்பாட்டு அரிசிலையும் இதே மெத்தட்ல நீங்க செஞ்சுக்கலாம். ஏன்னா தண்ணியோட அளவு மட்டும் கொஞ்சம் மாறுபடும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா வணக்கியாச்சு. தக்காளி பழம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பெரிய பெரிய பழத்துல அஞ்சு பழத்தை எடுத்து நீல வாக்கில் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் போட்டு சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வணக்கிறதுக்காண்டி நம்ம இது கொஞ்சோண்டு சால்ட் இது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிரும்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தக்காளி வெங்காயம்லாம் இப்போ நல்லா வதங்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா நல்லா வதங்கிட்டு வருது. அப்பப்போ வந்து தக்காளியுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டே வாங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் ஃபர்ஸ்ட் டைம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரியும். அதுக்கு செஞ்சுட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இந்த சொன்ன அளவுல சொன்ன மெத்தடில் கரெக்டான தண்ணி அளவுல வச்சோம்னா பிரியாணி சூப்பராக வருங்க. இப்போ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேலே நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இது கூட நம்ம வந்து நான் வந்து புதினா தலையும் மல்லித்தலையும் ஆஹ் கிள்ளி கல அலசி வச்சிருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதே சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதினா தழை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா வந்து ஐம்பது கிராம் பாக்கெட்டு. ஐம்பது கிராம் வந்து பாக்கெட் வந்து ஒரு பாக்கெட் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து ரூபா சின்ன பவுடர் பாக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, ரெட் சில்லி பவுடர், அதுல வந்து ஒரு பாக்கெட் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட வந்து கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பட்டை கிராம்பு சோம்பு வந்து நம்ம வந்து நுணுக்கி சேர்க்கல, சும்மா வந்து தாளிக்கிறதுக்கோசரம் போட்டிருக்கோம். அதனால கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இது கூட வந்து நான் வந்து காரம் பத்தாதனால எங்களுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்குவேன் ஒரு ஸ்பூனு. உங்களுக்கு வந்து இந்த பிரியாணி மசாலாவோட காரம் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க மிளகாத்தூள் ஆட் பண்ண வேண்டாம், இந்த பவுடர்களே போதும். நான் வந்து எங்களுக்கு காரத்துக்காண்டி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பவுடரோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இது எந்த அளவுக்கு எண்ணெயில வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அப்பதான் வந்து நம்ம பிரியாணி வந்து நல்லா டேஸ்டா இருக்குங்க. இது வதக்கி வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அடியில வந்து அப்பப்போ அடி பிடிக்கும். அந்த அடி பிடிக்காம இந்த கரண்டியை வச்சு அப்பப்போ வதக்கி விட்டுட்டே இருங்க. இது கூட வந்து நம்ம வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை ஒரு எலுமிச்சம்பழம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு எலு ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறு எடுத்து அதில் விட்டுருங்க. எலுமிச்சம்பழம் எதுக்கு சேர்க்கறது அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளுக்கு வந்து சாப்பாடு வந்து உன்னோட உன்னோட ஒட்டாம இருக்கிறதுக்கோசரம் கொஞ்சம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் சேர்க்கும் போது அந்த புளிப்போட சுவன் கிடைக்கும் போது இன்னும் கொஞ்சம் பிரியாணி நல்லாவே டேஸ்டாவே இருக்குங்க.
அப்புறம் இது கூட நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தயிர் பாக்கெட் ஒரு பாக்கெட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மெத்தடில் தான் நம்ம குக்கர்லையும் செய்யலாம். குக்கரில் செய்யும்போது பார்த்தீங்கன்னா குக்கரில் செய்யறதுக்கும் நம்மளுக்கு இதில் பாத்திரத்தில் செய்யறதுக்கு வித்தியாசம் நல்லாவே தெரியும். இப்போ இதை நல்லா வணங்கிக்கட்டும். இதை நல்லா வணங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நான் வந்து ஒன்னேகால் கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். ஒரு கிலோ சிக்கனை வந்து நல்லா வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் ரெண்டு லெக் பீஸ் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் மட்டும் எடுத்து போடுங்க. அதில் இருக்க தண்ணி தண்ணி இல்லாமல் வெறும் சிக்கன் பீஸ் மட்டும் எடுத்து போட்டால் போதும். நம்ம அதை அப்படியே நம்ம கழுவிட்டோம்னு சொல்லிட்டு பாத்திரத்தில் இருக்க சிக்கன் அப்படியே கொட்டினோம்னா அதில் இருக்க தண்ணியும் அது கூட சேர்ந்து போகும்போது சிக்கன் வந்து நம்ம இப்படி சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கவுச்சி மாதிரி அடிக்கும். அதனால வெறும் சிக்கன் பீஸ் மட்டும் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் ஆட் பண்ணி இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் கூட மசாலா எல்லாமே எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நம்ம ஆல்ரெடி வந்து தக்காளி வணங்கும் போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்கள் சால்ட் வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் வேகிறதுக்கு பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் இதே சால்ட்டு தான். அவ்வளோதான் சால்ட்டு. நல்லா பார்த்து சால்ட் சேர்த்துக்குங்க. இந்த சாப்பாடு நீங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது அரிசியை ஊற வச்சா போதும். ஏன்னா நம்ம நான் வீட்டு அரிசி அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லை, ஒரு ஹாஃப் அன் அவர் அந்த மாதிரி ஊறலாம். இது வந்து நம்ம பாஸ்மதி அரிசி ஜீரக சம்பா சேர்க்கும் போது நீங்க வந்து அடுப்புல சட்டியை காய்க்கும் போது அரிசியை ஊற வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். இன்னைக்கு வந்து நான் ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கிறேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னேகால் டம்ளர் ஒன்னேகால் கிலோ அரிசி. இப்போ ஒன்னேகால் கிலோ அரிசிக்கு வந்து ஒன்னேகால் கிலோ அரிசிக்கு வந்து எப்படி வந்து அஞ்சு டம்ளர் அரிசி அஞ்சு டம்ளர் அரிசிக்கு எங்க செம்புக்கு ஒரு செம்பு தண்ணி ஊற்றுவேன். அப்போ அஞ்சு செம்பு தண்ணியில ஊற்ற வேண்டாம், நம்ம நாலரை செம்பு தண்ணி எடுத்துக்கிட்டா போதும். இப்போ நாலரை செம்பு தண்ணி ஊற்றியாச்சு. அரை செம்பு ஒரு செம்பு தண்ணி கம்மியாவே ஊற்றுங்க. அப்பதான் வந்து சாப்பாடு உது உதிரி உதிரியா வரும். இப்போ தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சேன்னா இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ பாருங்க, தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. இது வரைக்கும் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் நல்லா ஒருக்கா கலந்து விட்டுருங்க. ஏன்னா சுற்றி சுற்றி அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளிலாம் அங்கங்கே ஒதுங்கி ஒதுங்கி இருக்கும். இது எல்லாத்தையும் கலந்து விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் அந்த தண்ணியோட சேர்ந்து இன்னொரு டைம் கொதிக்கும் போது நல்லா மிக்ஸ் ஆயிரும். நம்ம தண்ணியை ஊற்றின உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரிசியை போட்டோம் அப்படின்னா சாப்பாடு வந்து ரொம்ப குழஞ்சிரும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அதில் இருக்க கறி வந்து கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கு அப்புறம் முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அரிசியை போடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சமயத்தில் நல்லா மேலே பிரிஞ்சு நிற்கிது. இப்போ இன்னும் வந்து இன்னும் வந்து சுற்றி எல்லா பக்கமும் கொதிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இது வந்து நம்ம இந்த சமயத்தில் அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டூ டைம் வாஷ் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து அரிசியை நல்லா கழுவிட்டு நீங்கள் அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியும் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் வடிச்சு இதில் போட்டுருங்க. தண்ணியோட போடும்போது பார்த்தீங்கன்னா ஏன்னா இதுக்கு வந்து தண்ணி வந்து கரெக்டான அளவில் இருக்கணும். அப்போதான் வந்து சாப்பாடு வந்து கரெக்டான பதத்தில் வரும். இப்போ அரிசியெல்லாம் சேர்த்தாத்து அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சமாக தண்ணி வற்றி இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சிங்கன்னா நல்லாவே தண்ணி நல்லாவே வத்திரும். இப்போ அப்பப்போ வந்து கரண்டியை வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் அப்பவே சொன்ன மாதிரி நம்ம விறகடுப்புல செய்யறது இல்லை, சிலிண்டர் அடுப்புல தான் செய்யறோம். அதனால சென்டர்ல மட்டும் இருந்தாலும் சென்டரில் மட்டும் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்க கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அடி பிடிக்காது. இப்போ தண்ணி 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 வந்து கொஞ்சமா நல்லா வத்திட்டு வருது. இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பிகினர்ஸ் கூட இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரத்துல பிரியாணி செய்ய தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பா செய்யலாம். ரொம்பவே ஈஸி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. ஆனால் தண்ணி வத்துறது இந்த பதம் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நம்ம உடச்சு விட்டா அரிசி வந்து நல்லா நல்லா உடையாது. அரை வே அரை வேக்காடுல தான் வெந்திருக்கணும். இந்த சமயத்துல நம்ம தம் கட்டணும் அப்படின்னு சொன்னா கரெக்டா இருக்கும். இப்போ சாப்பாடு வந்து கரெக்டாக தண்ணியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வத்திருச்சு. இப்போ வந்து சாப்பாடெல்லாம் ஒன்று சேர்த்துட்டு இதுக்கு இதுக்கு மேலே நம்ம ஒரு வாழை இலையை போட்டு மூடி வச்சு நம்ம இப்போ தம் கட்டிடலாம்.
வாழை இலை எதனால வைக்கிறோம்னா அந்த வாழை இலையோட ஸ்மெல் வந்து அந்த பிரியாணிகிட்ட வரும். பிரியாணி ஸ்மெல் வாழை இலை ஸ்மெல் சேரும்போது கொஞ்சம் நல்லா மணமாக கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். நம்ம வாழை இலை போட்டாச்சு, தம் கட்டிக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து நீங்க வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தம் கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொட்டாஞ்சட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்துட்டு இந்த மாதிரி கங்கு மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது எப்படி பண்றதுன்னா நம்ம கேஸ் அடுப்புல வந்துட்டு நம்ம அந்த இடிக்குன்னு சொல்லுவாங்க அடுப்பு பிடிக்கிற இடத்துல, அதை வச்சு இந்த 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 மாதிரி வச்சு அந்த பக்கத்து அடுப்புல வந்து காட்டினீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே எரிஞ்சிரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் டீசலோ மண்ணெண்ணையோ ஊற்றுனா இந்த மாதிரி தம் கட்டிக்குங்க. எனக்கு இது பண்ண தெரியாது, அதனால எங்க வீட்டுக்காரர் தான் வந்துட்டு இந்த கொட்டாஞ்சட்டி எரிக்கிற வேலை, இது மேல தம் போடுற வேலை, கங்கு போடுற வேலை எல்லாம் அவர் தான் பாத்துட்டு இருக்காரு. இது எல்லா பக்கமும் தட்டு ஃபுல்லா எல்லா பக்கமும் வர மாதிரி பரவி விட்டுக்குங்க. இப்ப வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தம் போட்டா போதும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணீங்கன்னா ஒரு பாத்திரத்துல, பெரிய பாத்திரத்துல சுடுதண்ணியை காய வச்சு தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் அதே எடுத்து வச்சு தம் கட்டிக்கலாம். இல்ல தோசைக்கல் மேல அப்படி வச்சு தம் கட்டிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா தம் ஆயிடுச்சு. இப்போ வாழை இலை பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியும், நல்லா இதாயிடுச்சு. இப்போ சாப்பாடு நல்லா செமையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடை எல்லா பக்கமும் ஃபுல்லா கலராம கரெக்டா பார்த்து எடுத்து கிளறிக்குங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான பதத்துல நம்ம தம் கட்டினனால கரெக்டா பொழு பொழுன்னு ஆயிருச்சு. இந்த சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்கல இருந்து சின்னவங்க எல்லாருமே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சூப்பரா குக் ஆயிருச்சு.
எப்போ?
இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல வந்து பார்த்துட்டு இது வந்து எப்படி இருக்குது, எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
செஞ்சு பாருங்க.
நீங்க செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதுல ஏதாவது நான் பேசினதுலயோ இல்லை நான் சமையல் செஞ்சதுலயோ ஏதாவது இது இருந்தான்னு சொல்லிட்டு எனக்கு தெரிவிங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you.